தமிழக வெற்றி கழகம் அவங்களோட தொண்டர்களை வச்சோ இல்லை ரசிகர் மன்றத்தை வச்சோ நம்பி அவங்களோட அரசியலை பயணிக்க முடியுமா?
நல்ல கேள்வி. இது அனைவருக்கும் ஏற்படுகின்ற ஒரு ஐயமும் அச்சமும் கூட. ஒரு வளர்ந்து வர்ற கட்சி ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு தவெக, அதனுடைய தலைமை வந்து ரசிகர்களை மட்டும் வைத்துக் கொண்டு அரசியல் செய்வது ஏற்புடையதல்ல. ஏனென்று சொன்னால் அவங்க ரசிகர்கள் அவங்க பின்னாடி தானே இருப்பாங்க. அவங்க தான் பால் ஊத்துறாங்க, தேங்காய் உடைக்கிறாங்க, அபிஷேகம் பண்றாங்க, அவங்க எங்க போயிட போறாங்க? அதையும் தாண்டி சிறு சிறு குழுக்களை, அமைப்புகளை, இயக்கங்களை, சிறிய சிறிய கட்சிகளை அங்கங்க பொதுமக்கள் மிகப்பெரிய அளவுல உள்ள வர்றதுக்கு ஒரு இணையதள மூலமா உறுப்பினர் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம அவர்கள் மிகப்பெரிய ஒரு வழியை உருவாக்கணும், ஒரு தளத்தை உருவாக்கினாதான் மிகப்பெரிய அளவுல வெளியில இருக்கவங்க உள்ள வருவாங்க. உள்ள வர வர வரதான் அது மிகப்பெரிய அளவுல அரசியல் கட்சியாக உருமாறும். அப்பதான் ஒரு எழுச்சி மக்களுக்கு தெரிய வரும். அதுதான் அவங்களுடைய தேர்தல் வெற்றிக்கு உகந்ததா இருக்குமே தவிர அவர்களுடைய நிர்வாகிகள் அனைவருமே அவருடைய படத்தினுடைய ரசிகர்களாக இருப்பது ஏற்புடையது அல்ல.
இப்போ உங்களோட கட்சியோட நிலைமை எப்படி சார் இருக்கு?
எங்களுடைய கட்சி namadhurimai kakkum katchi வருகின்ற இருபது இருபத்தி ஆறில் களம் காண விரும்பவில்லை. எங்க கட்சி ஆரம்பிச்சு மூன்று நான்கு மாதங்கள் தான் ஆகுது. அதனால வருகின்ற உள்ளாட்சி தேர்தலில் எங்களுடைய அரசியல் தேர்தல் அரசியல் ஆரம்பிக்கும். அதுவரை இருபது இருபத்தி ஆறுக்கு எந்த கூட்டணி வெற்றி பெறுகிறதோ அதற்கு நாங்கள் ஆதரிப்போம். நாங்கள் ஆதரிக்கும் கட்சி தான் வெற்றி பெறும் என்கின்ற நிலையில் நாங்கள் இப்போது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.